ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்னைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் நிறைய நன்றிகள் சொல்ல வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று வந்து எங்களுடைய கடை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு வந்து வீடியோ போட்டதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருந்தீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்ல இயலாத அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து என்ற மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கொண்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களோட கடையில் இருக்கிற கலெக்ஷனை தான் உங்களுக்கு காட்டப்ப. அதாவது என்னென்ன உடுப்பு இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி மாடலாக இருக்குது அப்படியெல்லாம் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னு சொல்றது, சஜிய என்னையே வந்து ஒரு நாளும் ஒரு என்னன்னு சொல்றது ஒரு கொஞ்சம் வித்தியாசமா பார்த்துருப்பீங்க. இந்த உடுப்பு எல்லாம் போலிக்க வந்து கொஞ்சம் என்ன வித்தியாசமா வந்து ஒரு மாடல் கேர்ளாக வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து அதோட நான் போட்டும் காட்டுறேன். எங்களோட கடையில வந்து மல்லாவில இருக்கிறாக்களும் சரி. ஏன் போறீங்க, என்ன செய்ய போறீங்க? எங்களுடைய மச்சால் வந்து ஒன்று இருக்கா, காட்டுங்க மச்சால். எங்களுக்கு வந்து இந்த கடையில போர் அடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு மச்சால், ஒரு மச்சால் வந்து அவ தான் மெயினாக எல்லாமே செஞ்சோன்னு இருக்கா. அப்போ நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போனா இருக்கட்டும், வீட்டை போய் சாப்பிட்டா இருக்கட்டும், எல்லாமே அவ தான் ரெண்டு மெயினாக செஞ்சோன்னு இருக்கா. வந்து சின்ன மச்சால் அதோட வந்து சொல்லியாரு வாங்க, நீங்கள் இப்படி வாங்க, ஹாய்ன்னு சொல்லிட்டு வாங்க. எனக்கு போர் அடிக்கிற டைம் எல்லாம் வந்து ரெண்டு மச்சாலும் நிற்பினோம்.
பாய் பாய்.
சரியா? சீசன் டைமுக்கு அவையில தான் இங்கே வேலை. ஓகே, கட்டாயம் சொல்லியே ஆகணும். இவா உண்மையாக வந்து பெரிய மச்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளோட இருக்கிறபடியா கொஞ்சம் எல்லாத்துக்குமே வாரது கஷ்டம். மற்றபடி வந்து என்ன வந்து முக்கியமான வேலைகளுக்கெல்லாம் வந்து வேலையெல்லாம் செய்து எல்லாமே செய்து தருவா. நீங்கள் வீடியோக்களில் பார்த்துறீங்க. மற்ற வந்து நேற்று என்னுடைய சேனலில் வந்து நான் சொல்லாம விட்டேன் என்னுடைய சின்ன மச்சால. என்னக்கா நேற்று வா எல்லாம் சொல்லிட்டு நேற்று வந்து சின்ன மச்சால சொன்னால் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ
அந்த பிள்ளை அழுது பின்னேரம் போல.
என்னுடைய வீடியோ கூட அவ தான் எடிட் பண்ணவா, அன்னி என்னைய மறந்தீங்கன்ட்டா. ஓகே, உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ கூட எடிட் பண்ண வந்து சின்ன மச்சால் தான். அவன் வந்து பார்த்து கவலைப்பட்டிருந்தா. நாங்கன்னா இருந்தாலும் கவலைப்பட்டிருப்பேன். என்னன்னு சொன்னால் எல்லாரையும் கூட கூட வேலை செஞ்சுட்டு என்னைய மட்டும் சொல்லலாம் அப்படின்னா கட்டாயம் கவலைப்பட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தேவைன்னு சொன்னாலும் வந்து முதல்ல செஞ்சு தர வந்து அவள் தான். மற்ற மாமியோட சேர்ந்து அவள் தான் வந்து எல்லாம். எங்களோட வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, ஆட்களுக்கு வந்து பராமரிக்கிறேன் சரி, அதாவது டீ கொடுக்குறதா இருக்கட்டும், மற்ற வந்து எங்களை ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வந்து வீடு அவ்வளோ குப்பையாக இருந்தாலும் வீடு ஒதுக்கி தரதா இருக்கட்டும். சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை வந்து என்னுடைய அலுமாரி குப்பையாக இருந்தால் சிவானா வந்து அடிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதையும் வந்து அடிக்க தருவா. வேலையான்னு சொன்னால் வெள்ளைக்காரியான்னு சொல்லணும். உண்மையாக வேலை வந்து நல்ல வடிவாக செய்வாங்க. எங்களையும் விட வந்து நல்லா நீட்டாக வேலையெல்லாம் செய்வா. இந்த கடைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து விலை, அதாவது வந்து நாங்கள் வந்து ப்ரைஸ் அடிக்கிறது, மற்றது எதை எதுக்கு அடுக்கலாம், எதை எதை எப்படி செய்யலாம்னு ஃபுல்லாக வந்து சொல்லி தந்தது அவ தான். எங்களை மாதிரியே வந்து அவாமா நீ இதை செய்யுங்க, இதை வந்து இதுக்கு போடுங்க, இந்த கலரை வந்து சாம்பிளுக்கு போடுங்க, இதுக்கு வந்து இந்த விலை வந்து அங்கால வந்து இவ்வளோ போகுது, இவ்வளோ குறைச்சி அடிங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து சொல்லி தந்தது வந்து அவ தான். அவாக்கு வந்து நிறைய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை வாயால் சொல்லலாது பார்ப்பேன், சொல்ல வேண்டிய நேரத்தில் கட்டாயம் சொல்லுவேன். ஓகே, அவாக்கு நன்றியை சொல்லணும் இந்த தருணத்தில். அது மட்டும் இல்லாமல் அவாக்கு வந்து அவ வந்து என்ன சொல்றது, என்னோட பேச்சும் வாங்கியிருக்கா, அடியும் வாங்கியிருக்கா. ஆனால் நான் வந்து யாருக்குமே அப்படி செஞ்சதில்லை. அவ சில பல குழப்படியாக செஞ்சு அடிச்சும் இருக்கிறேன் நான். ஆனால் வந்து சத்தியமா அதெல்லாம் வந்து பெருசுபடுத்தாம அண்ணி என் அம்மா சொல்லுவேன், அம்மா என்ன அண்ணி அம்மா கூட அவ்வளோ பயம் இல்லை, உங்களுக்கு பயம் அந்த மாதிரிலாம் சொல்லுவா. முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படிதான், ரெண்டு பேரும் எங்கே போகிறனாலும் ஒன்றா சேர்ந்து போவோம், எல்லாம் செய்வோம். ஒரு கட்டத்தில் வந்து அவ கொஞ்சம் குழப்படி விட தொடங்கினா நான் வந்து அடிச்சும் இருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதெல்லாம் பெருசுபடுத்தாம அண்ணியன் வந்து கதைக்கிறதா இருக்கட்டும், வேலை செஞ்சதா எல்லாமே வந்து நல்ல ஒரு கூட இருந்து சப்போர்ட்டாக வந்து செஞ்சு தந்தது மச்சாலும் தான். அவாக்கும் நன்றி. அவாயும் நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறேன்னு சொன்னால் அது பர்சனலாக கதைக்கக்கூட உங்களோட மச்சால வீடியோவில் காட்டுறீங்களே, எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் உங்களோட மச்சால வீடியோவில் காட்டுறீங்களேன்னு சொல்கிறீங்க. அவள் வந்து வீடியோ எடுக்கிறதால வந்து அவள் வந்து காட்ட இல்லாமல் இருக்கிறது. கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கூட வீடியோ அவள் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறா. மற்ற வந்து ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும்னு சொன்னால் அவள் தான் வடிவா வீடியோ எடுப்பாண்டு அவாவே விடுறா. அதனால காட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, அவாக்கு வந்து நிறைய நன்றிகள். ஓகே, நன்றி சியானா. ஏன்னாக்கா மற்ற இவ வந்து எல்லாமே வந்து செஞ்சு தருவா. வேலையை பயங்கர ஆள் வேலைக்கு வந்து கடை திறக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து செஞ்சு தந்தது அவள் தான். அப்படி எனக்கு என்னுடைய family யை வந்து ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணுறதால நாங்கள் பெரிய ஒரு என்னன்னு சொல்கிறது பலம் என்று சொல்லலாம். என்ன இப்போ வந்து களைச்சி போனா கதைச்சி களைச்சி போனான்னு தண்ணியை குடிக்கிட்டான் பண்றான்.
இந்த தண்ணியை குடி.
ஓகே, அதோட இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு நாள்ல கா நாள் தான் நான் வந்து நின்றுருக்கிறேன்னு சொல்லலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கோயிலுக்கு போய் வந்தது, வீட்டை சமையல் அப்படி இப்படின்ட்டு போய் வீட்டை கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுரேசனும் மற்ற வந்து மச்சான் தான் ஃபுல்லாகவே பார்த்தா மச்சால் மற்ற மாமி பத்தாவுக்கு வந்து மாமா இருந்து பார்த்து கொண்டு நின்று இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பெரிய மச்சால் வந்துட்டா இருந்து பார்க்குறதுக்கு. ஓகே, நாங்கள் வந்து இப்போ எங்களோட கடையில் என்னென்ன இருக்குன்னு காட்டுவோம். நேற்று வந்து எங்களுக்கு காட்டையெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இது படமேசை, இது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இது கேசியர். பாருங்க, உங்களுக்கு வந்து நேற்று எனக்கு காட்டையெல்லாம் போயிட்டு ஆட்கள் அப்படியே உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்து கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் வச்சிருக்கிறோம். வருங்காலத்தில் வந்து கொஞ்சம் இந்த கடையை வந்து ஃபேன்சி ஐட்டம் வந்து நாங்கள் போடுற பிளான்ல, அதாவது மல்டி Shop பார்க்குற பிளான்ல இருக்கிறோம் நான். ஃபேன்சி மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் செருப்பு ஐட்டங்களும் போட்டிருக்கோம். அதாவது சாண்டில் ஐட்டங்களும் வந்து போட்டிருக்கோம். அது வந்து இங்கே வந்து இல்லாத ஐட்டமாக தான் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ரெண்டு மாடல் தான் போட்டிருக்கோம். இனி இனி காலங்களில் வந்து நிறைய டிசைன் வந்து போடுவேன். இது இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நல்ல டெனிம், மற்றது உங்களோட என்னென்னு சொல்கிற மாடல் உடுப்புக்கெல்லாம் போட வேறு லெவலில் இருக்குது. இதுவும் இருக்குது எங்களோட கடையில். இப்போ இல்லை, இனி இனி அதாவது இந்த வேஷம் 4 மாதம் கடந்த பிறகு வந்து நாங்கள் நிறைய எல்லா ஃபேன்சி ஐட்டம் எல்லா ஐட்டம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டு செய்வோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோன்சன் பேபி கிரீம் இருக்குது. இது எல்லாமே வந்து நேற்று உண்மையாக திறப்பு விழாண்டு 3 கிரீம் போயிட்டுது. அதே மாதிரி செருப்புமே வந்து கொஞ்சம் நிறைய போயிட்டு சைஸ் இல்லாமல் கிடக்கு. ஓகே, கூடுதலாக வந்து எங்களோட சைஸ் தானே ஆட்கள், அதால் வந்து அப்படி இருக்குது. டெனிம் ஸ்கர்ட் வந்து இருக்குது. இதில் காட்டுறதுக்குன்னு சொன்னால் நிறைய ஐட்டம் கிடக்கு. என்னென்னு காட்டுறது, என்னென்னு காட்டுறேன்னு தெரியாது கிடக்கு எனக்கு. அங்கே காட்டுவோமே. ஓகே வாங்க அங்கே காட்டும்.
அதில் இருக்கிற எடுத்து விரிச்சு வச்சு காட்டுங்க.
எதை
பேக்கிங் இல்லாத இருக்கிற விரிச்சு காட்டுங்க.
இல்லை, அவ்வளோ ஐட்டம் அதில் இருக்குது, அதை காட்டுவோம். மற்ற வந்து இந்தியாவில் இருக்குது. அங்கே இந்த கடைக்குள்ள என்ன ஆக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாடல் ஷார்ட் பிளவுஸ் இருக்குது. கூடுதலாக வந்து விரும்புகிற இப்போ பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடலாக போடுறதுக்கு தான் விரும்புகிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஹோம்லியாக வந்து இருக்கிறாங்க வந்து கொஞ்சம் அதை விரும்ப மாட்டாங்க. கூடுதலான பிள்ளைகள் வந்து இப்போ வந்து இப்போத்தைய லேட்டஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறி இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் மாடலாக போட விரும்புவாங்க. இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. நான் எல்லாம் இப்படி போட்டு கண்டுக்க மாட்டேங்க. உங்களுக்கு 3 மணி நேரம் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் எங்களை கடைக்கு வாங்க. சரியா? இது மற்ற வந்து ஷோர்ட் டிஷர்ட் பார்த்தீங்களா, ஷோர்ட் டிஷர்ட். மற்ற வந்து பேட்ரிக்கில் இருக்குது பாரு. ஓகே, இது வந்து பேட்ரிக்கில் இருக்குது. மற்ற வந்து இதுவும் ஒரு நல்ல டிசைனில் இருக்குது. இதெல்லாம் வந்து டெனிமுக்கு போட்டால் வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலில் இருக்கும்னு சொன்னா காணாது, நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பட் எல்லாத்தையும் போட்டு காட்டல, ஒன்று ரெண்டு உடுப்பை வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் வந்து இது வரைக்கும் போடாமல் இருந்த உடுப்புகளை வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரியா? மற்ற வந்து லேடிஸ் டிஷர்ட் இது வந்து இதை நான் கட்டாயம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் ஸ்கர்ட்டுக்கு. மற்ற இப்படி நான் வந்து போட மாட்டேன், ஆனால் வேறு லெவலில் இருக்கும். இதுவும் வந்து ஸ்கர்ட்டுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து சரியான விலை குறைவாக தான் இந்த டிஷர்ட்லாம் நாங்கள் கொடுக்குறோம். பார்த்தீங்களா? எல்லாமே மாடல் டிஷர்ட் தான் எல்லாம் ஒரு ஒரு டிசைனில் வந்து அடுக்கிருக்கு. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ப்ளவுஸுகள் அடுக்கிருக்கு. ஏ நீங்கள் நில்லுங்க, இது நின்று காட்டுங்க. ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்கள் போடக்கூடிய மாதிரி ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸுகள். பட் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கேர்ள்ஸும் போடலாம், அம்மாக்களும் போடக்கூடிய மாதிரி ப்ளவுஸுகள். நல்ல ஆஃபீஸ் ப்ளவுஸ், நல்ல நல்ல ப்ளவுஸுகள். இவ்வளவு வந்து எங்களோட கடையில் இருக்கிற கலெக்ஷன். இப்படி ஒவ்வொரு ஒரு மாடல்ல இருக்கு. இந்த கழுத்துல இப்படி பிரில் வந்தது, ஒரு இப்படி மாடல். இதெல்லாம் வந்து நல்ல ஆஃபீஸுக்கு வந்து இன் பண்ணி போட வேறு லெவலில் இருக்கும்.
இந்த இப்படியெல்லாம் நல்ல குடவட்டி ஸ்கர்ட்டுக்கு போட வேறு லெவலில் இருக்கும். நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷர்ட் டிஷர்ட் ஐட்டம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல டிஷர்ட். ஆனால் வந்து எங்களோட கடையில் இங்கே இருக்கிறத விட எங்களோட கடையில் வந்து உண்மையாக ப்ரைஸ் வந்து என்னன்னு சொல்கிறது எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்குது ப்ரைஸ் எல்லாமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் சுபேஷன் ஆக்கள் ஐட்டம். இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் திறப்பு விழா செய்கிறாண்டே சுபேஷன் வந்து நான் நேற்று திறப்பு விழாவுக்கு போட்ட உடுப்பு கூட எங்களோட கடையில் எடுத்ததான். பட் வந்து நாங்கள் காசு கொடுத்து வந்து எங்களோட கடையில் எடுத்தது. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க வந்து காசு கொடுக்காம எடுக்க இயலாது, கொடுத்து வந்து எடுத்தது. இதே மாதிரி சுபேஷன் எடுத்தது. நான் வந்து பர்பிள் கலர் சல்வார் வந்து எடுத்தேன். ஓகே, மற்றது இன்னொரு வந்து இந்த மாடல் கட்டாயம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுவேன். டிஷர்ட்டு ஸ்கர்ட்டு வந்து நல்ல மாடலாக இருக்கும், நல்ல வேறு லெவலில் இருக்கும். நான் உங்களுக்கு போட்டு காட்டுவேன், சரியா? மற்ற வந்து ஸ்கர்ட் இருக்குது, டெனிம் ஸ்கர்ட். மற்ற வந்து லேடிஸோட ஜீன்ஸ். இந்த முதல்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்து ஒட்டி அடித்து சொப்பின் போட்டு தான் போடுறோம். நாங்கள் கூட அப்படித்தான் போடுறது. இப்போ வந்து என்னன்னு சொல்கிறோம், பழைய காலங்களில் வந்து போடுற மாதிரி வந்துட்டு அப்படியே கீழே வந்து பெரிய காலாக போடுறதா கண்ட காலாக போடுற மாதிரி பழைய காலம் இப்படித்தான். என்னன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நாள் போக திருப்பி ஒடுக்க வந்துடும், திருப்பி அப்படியே அது வந்து வந்து மாறி மாறி போய் போய் கொண்டிருக்கும் ஃபேஷன். மற்ற இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இந்தியன் ஐட்டம் டிஷர்ட்டுகள். பின்னுக்கு ஒரு ஒரு டிஷர்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு படம் அடிச்சிருக்கு. இது வந்து கேர்ள்ஸ் கூட போடலாம், வேறு லெவலில் இருக்கும். அதாவது டெனிம் போட்டு கொஞ்சம் பெரிய டிஷர்ட் போட வேறு லெவலில் இருக்கும், புடி சூப்பராக இருக்கும். அப்படிதான் எல்லாமே. இது வந்து இருக்கிற டிஷர்ட் முழுக்க வந்து நல்ல மாடல் டிஷர்ட் தான் கிடக்கு. இந்த பின்னுக்கு படம் போட்ட கூடுதலாக வந்து கேட்குற பொடியல் அக்கா பின்னுக்கு படம் போட்டு உடுப்பிருக்கா அப்படிங்கிற மாதிரி பாருங்க. ஒவ்வொரு ஒரு டிஷர்ட்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு டிசைன் அடிச்சிருக்கு. இங்கே எங்களோட கடையில் இருக்கிற ஃபுல்லாக வந்து கொஞ்சம் மாடலாக தான் இருக்கும். மற்ற இது வந்து கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம். இது வந்து கேர்ள்ஸ் வந்து டெனிமுக்கு போடலாம், அதே மாதிரி பாய்ஸும் போடலாம். டெனிமுக்கு எல்லாம் கேர்ள்ஸுக்கு வேறு லெவலில் இருக்கும் இந்த டிஷர்ட். ஓகே, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கர்ட், குடவட்டி ஸ்கர்ட் இருக்கு இங்கே. இதெல்லாம் நல்ல ப்ளவுஸ் இல்லாட்டி இங்கே வேறங்க எப்படி இருக்குன்னு போடு சரிங்களா? ஒவ்வொரு கலரில் இருக்குது இது. மற்ற வந்து அதே மாதிரியே வந்து ப்ரிண்ட் இங்கே பாருங்க, இதெல்லாம் அப்படி இருக்கும். கேர்ள்ஸ் வந்து நல்ல டிஷர்ட் போட்டு போடலாம், ப்ளவுஸ் போட்டு போடலாம், வேறு லெவலில் இருக்கும் இது. அதே மாதிரி இதுவும் வந்து போடலாம், கேர்ள்ஸும் போடலாம், வந்து அம்மாக்களும் போடலாம். நேற்று எங்களோட அம்மாவுக்கு வந்து இதே மாதிரி மாடலில் எங்களோட அக்கா எடுத்து கொடுத்தா. மற்ற வந்து இந்த ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் எனக்கு பிடிச்சி போய் தான் இந்த ஸ்கர்ட் எடுத்தேன்னா இதையும் வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு சைடில் பட்டன் வந்தாரு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே வந்து சூப்பர் ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் வந்து டிஷர்ட் போட நல்லா இருக்கும். உங்களுக்கு இதையும் போட்டு கொடுப்போம். ஓகே, அப்படியே வாங்க இதை பார்ப்போம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் வந்து ஒவ்வொன்றுமே சாம்பிள் போட்டிருக்கோம். இதில் வந்து சைஸோ கலரோ கேட்டால் கொடுக்குறதுக்கு வந்து அங்கே அடுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஈஸி மாதிரி. இப்போ வார கஸ்டமருக்கு வந்து நாங்கள் இப்படி வீச்சு காட்டாமல் இப்படி வந்துட்டு அக்கா இதில் வேறு கலர் இருக்கான்னு சொன்னால் தங்கச்சி என்ன எடுத்து கொடுக்கலாம், என்ன கலர் கேட்டால் அதே மாதிரி சைஸில் கேட்டால் அப்படி கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸின்றபடியாக நாங்கள் அப்படி செஞ்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு மாடலில் இருக்கு. இதில் வந்து கிட்டத்தட்ட 40-50 மாடலுக்கு மேலே வந்து உடுப்பு இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட வந்து இதில் வந்து பச்சை கலரில் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலரில் வந்து பிரிண்ட் வச்சது. இது இங்கே வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சும்மா நார்மலாக ஸ்மோக்கிங் வச்சது. அப்படி தெரியாது, நான் ஒன்று தான் எடுத்து காட்டுறேன்.
ம்.
சரி, ஒன்று எடுத்து காட்டினா மற்ற வந்து இதுவுமே வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான மாடல், நல்ல துணி நல்லா இருக்கும். இதுக்கு வந்து மேட்சிங்காக வந்து ஷர்ட் எடுக்கணும்னு சொன்னால் இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா சொன்னால் மேட்சிங் மேட்சிங்காக போடுறாங்க. இந்த நூல் பின்னின மாதிரியே வந்து இந்த இதில் இருக்கும். இதுக்கு வந்து என்ன இந்த இப்படி எடுத்து போடலாம் மேட்சிங் மேட்சிங்காக. எனக்கு இந்த ஷர்ட் கலெக்ஷன்லேயே பிடிச்ச ஷர்ட்டுன்னு சொன்னால் இதுதான். வேற லெவலில் இருக்குது. சும்மா போட்டாலும் உடம்போட வந்து அப்படியே நீட்டாக நிற்கும். ஓகே, அப்படி வந்து கப்பல்ஸாக வந்து உடுப்பு எடுத்து போடலாம். அதை தான் சொல்ல வாரேன். மற்ற வந்து டிஷர்ட்டும் அப்படி தான். டிஷர்ட்டுமே வந்து எடுத்து பாய்ஸும் போடலாம், கேர்ள்ஸும் போடலாம். ஓகே, வேற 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 வந்து இப்படி இருக்கு. வேற அதில் பெரிய பூ வச்சது. அப்படி நிறைய கலெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் காட்டணும்ல. இப்படி இருக்கு. இது வந்து பின்னால ஸ்மோக்கிங் வச்சது. இந்த இப்படி இருக்கு. இது வந்து பின்னால ஸ்மோக் வச்சது. இந்த இது இருக்குது ஃப்ரில் வச்சது. மற்ற இதை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஃபிளாட் கவுன். இதெல்லாம் போட்டால் சில உடுப்புகள் வந்து உண்மையா முதல்ல எல்லாம் கடையில போய் கேட்க சொல்றது. சில பேர் நான் பார்த்தவொன்னே பிடிக்காம வர்றது. அங்க கடையில போய் சொல்றேன் என்னன்னு சொன்னா, அக்கா சில உடுப்புகள் வந்து போட்டு பார்க்க தான் வடிவு தெரியும். உண்மையா வந்து பாத்தீங்கன்னா சின்ன உடுப்புகள் வந்து உண்மையா போட்டு பார்க்க தான் அங்கே வடிவு தெரியும். சும்மா பார்க்க வடிவு இல்லாம இருக்கும். சில கலர்களுமே வந்து அப்படித்தான். ஓகே, இது வந்து ஒரு கோட் மாடல். அப்படிங்கால ஒவ்வொரு ஒரு டிசைன்லையும் ஒவ்வொன்று ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருப்பமானதை எடுக்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கூடுதலாக வந்து இந்தியன் ஐட்டம் தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் ஐட்டம். இந்த இது வந்து பெலிட் வரும், பெலிட்டோட வச்சு போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை கலர் பெலிட்டோட வந்து போடக்கூடிய மாதிரி வரும். இப்படி இது நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்தியன் ஐட்டம், பர்த்டேக்கு அப்படின்னு சொன்னால் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இது வந்து கொஞ்சம் ஓகே, இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி இது மற்ற இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. மற்ற இது வந்து கொஞ்சம் பெரிய ஆக்கள் போடலாம், எங்களோட ஆக்களும் போடலாம். மற்ற வந்து கொஞ்சம் வயது போன ஆக்கள் வந்து போடலாம். வயது போனவங்க இருந்தால் ஒரு 40-45 வயசுக்காரன் வந்து நல்ல கவுனாக வந்து போடலாம். இதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இப்படி வாங்க வாங்க வாங்க. ஏன்னா நான் உடுப்பும் போட்டு காட்டணும் உங்களுக்கு, எல்லாத்தையும் காட்டிக்கணும் நிற்கலாம் ஒன்றுண்டா. ஓகே, இங்கே இதெல்லாம் இந்தியன் ஐட்டம் பெலிட் கொண்டு வரும், சும்மா போட சூப்பராக இருக்கும். சரி பாத்தீங்களா, இப்படி கவுனெல்லாம் நான் போட்டு நீங்கள் கண்டிருப்பீங்க. அதனால இன்றைக்கு வந்து இதுகள் தான் போட்டு காட்டல. நான் உங்களுக்கு கொஞ்சம் மாடல் உடுப்பாக வந்து போட்டு காட்டுறேன். கூடுதலாக வந்து மாடல் உடுப்பு வந்து எங்கட வயசு, அதான் எங்கட வயசுண்டா எனக்கு இப்போ 30 வயசு ஆக போகுது, 27 வயசு. பிள்ளைகளுக்கு வந்து பிடிக்கும். இப்போ இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கு வந்து மாடல் உடுப்புகள்லாம் கொஞ்சம் பிடிக்கும். இதை பார்த்தீங்களா, இந்த கவுன் எல்லாம் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஓகே, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ் ஷோர்ட்ஸ்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்கு, இந்த கலர்லையும் இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த இதுகளை பாருங்க, சைஸ்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். உண்மையாக தொடக்கத்தில் வந்து எடுக்க சைஸ் பெரிய சைஸ்கள் எடுக்கல என்ன சொன்னால் நாங்கள் எங்களோட நினைப்பு வந்து எங்களுடைய அளவு ஆக்கள் தான் இருக்குமென்ற மாதிரி இருந்தால் அப்புறம் வந்து கடைக்கு கஸ்டமர் வரைக்கும் தான் எங்களுக்கு வந்து விளங்கினது, ஓ இவங்க வந்து பெரிய சைஸ். ஏன்னு சொன்னால் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாருக்குமே வந்து பாய்ஸ் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் வளர வளர வந்து கொஞ்சம் உடம்பு வச்சு கொண்டு போய்க்கல வந்து பெரிய சைஸ் தான் கேட்பாங்க. நாங்கள் அப்படி நினைக்கல, கொஞ்சம் ஒரு அளவான சைஸ் எடுத்துட்டு வந்து திருப்பி ஆர்டர் பண்ணி எடுத்தாங்க பெரிய சைஸ்கள் எல்லாம். இங்கே வாங்க, இங்கால வந்து மாடல் ஷர்ட்டுகள் இதுவும் ஓகே. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஹி பெரிய ஷர்ட் வந்து இது வந்து இப்போ வந்து trending ஆக போய் கொண்டிருக்க ஷர்ட். இதுவும் வந்து போட்டால் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து போடணும்.
ம் ம் ம்.
ஓகே, அது வந்து நல்ல பெஹி ஜீன்ஸ்களுக்கு போட்டால் வேறு லெவலில் இருக்கும். இப்படி இப்படி மற்ற இந்த பொக்கெட் வச்சு ஜீன்ஸ்களுக்கு போடைக்க வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ விலை இல்லைங்கிற. ஓகே, மற்ற
ஐடியா சொல்லி விட்டீங்கன்னா பார்க்கலாம் இல்ல நாங்களும்.
எஸ்எஸ் எவ்வளோ கண்ணாடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தம்பி. இங்கே பாருங்க எங்களோட ஃபிட்.
அதுக்கு மேல எப்படி சேர்த்து விட்டாங்க வீடியோல.
இது வந்து எங்களுடைய உடுப்பு மாத்திர அறை. இதுல வந்து எத்தனை பேர் வந்து சொன்னா என்னத்துக்காக இவ்வளவு பெரிய ரூம் கட்டியிருக்கேன்னு உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன். என்ன சொல்றேன், இது வந்து ஒரு ஆளுக்கண்டா இவ்வளவு பெரிய ரூம் தேவையில்லை. இப்ப முதல்ல எல்லாம் நாங்க வந்து அந்த பொட்டையிலோட போனா ஒரு உடுப்பு போட்டு பாக்குறதுக்கு எல்லாரும் வந்து இப்படி சுத்தி நிப்பாள். நான் போட்டு விட்டு காட்டுறேன், வெண்ணெய் காட்ட ஒரு சொல்லுவார், அது வடிவா இருக்கண்டு ஒரு சொல்லுவார், இது கோணலா இருக்கண்டு அப்படின்னு எல்லாரும் நின்று வந்து பாக்குறதுக்காக தான் இவ்வளவு பெரிய ரூம் கட்டியிருக்கோம். பிள்ளைகள வரைக்கும் வந்து நின்று சுத்தி நின்று பார்த்து கொமெண்ட் சொல்லணும். அப்பதான் வந்து பாக்குறாக்கள் வடிவா இருக்குன்னு சொன்னா தான் எங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் மனது. மற்ற வந்து இந்த கண்ணாடியை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாய கண்ணாடி மாதிரி எல்லாரையுமே வடியா காட்டும். உண்மையா எனக்கு இந்த கண்ணாடியில பார்க்க வடியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு உடுப்பு போட்டு காட்டுறேன் சரியா? முதல்ல வந்து நான் மாடல் உடுப்பு போட்டு பாருங்க. ஓகே, இதை வந்து நான் உங்களுக்கு நான் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சரியா? எப்படி இருந்தேன்னா எப்படி மாறிட்டேன்னு பாருங்க.
ஓகே, பார்த்துட்டீங்க இப்படி இருப்பில் என்னைய நீங்கள் இவ்வளோ காலத்துக்கு கண்டுக்க மாட்டீங்க. இன்றைக்கு பாருங்க, சரியா போட்டு காட்டணும். இப்போ நாங்கள் அதனால மாறி இருக்கோம் மாடர்ன் கேர்ளா. சரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்படி வந்து கூடுதலாக வந்து சிங்கள ஆட்கள் வந்து போட்டு கண்டிருப்பீங்க, tamil கேர்ள் வந்து போட்டு கண்டுக்க மாட்டீங்க. பட் இதில் என்ன குறை இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதில் அப்படி என்ன இருக்கு, கொஞ்சம் மாடலாக இருக்குது, அவ்வளோ தான். கொஞ்சம் இந்த வெட்டு கூட வந்து வெட்டுத்தான் இருக்குது, மற்றபடி வேறு லெவலில் இருக்குது. மாடலாக இருக்கா பார்த்தீங்களா? இப்படி வந்து நான் போட்டால் நீங்கள்லாம் தாங்க மாட்டீங்கன்னா நான் இப்படி போடுறேன் இல்லை. சரியா? கட்டாயம் வந்து இதை எடுத்துட்டு எங்கே இருந்தாலும் ஒரு நாளைக்கு நான் போட்டுட்டு போயிட்டு காட்டுறேன். சரியா? இது எப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, இப்போ இதை கொண்டே வச்சுட்டு அடுத்த செட்டை வந்து நான் போட்டு காட்டுறேன். அடுத்த செட்டில் வந்து இந்த ப்ளூ கலர் ஸ்கர்ட்டும், ஓகே, இப்போ வந்து இந்த நீல கலர் ஸ்கர்ட்டும் இந்த பட்டா கலர் டிஷர்ட்டையும் போட்டு வரேன். எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி எனக்கு முதல் போட்டேன். இது வந்து வேறு லெவலில் பிடிச்சிருக்கு. என்ன சொன்னால் நான் இப்போ போடல, இதை வந்து நான் முதலே போட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஸ்கர்ட்டோட மாடலும் வந்து இப்போ நாங்கள் சும்மா பார்க்க வந்து இந்த டிசைன் இதை போட்டால் எப்படி இருக்குமென்னு வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நாங்கள் இதை போட்டுட்டு பார்க்க வந்து ஒரு வேறு லெவல் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்க. கொஞ்சம் ஜால ஏற்ற இறக்கம், இது வந்து மாடல் ஸ்கர்ட் கொஞ்சம் வந்து ஏற்ற இறக்கம், இந்த சைடில் பட்டன், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய டிஷர்ட், அப்படியே பின்னுக்கு பாருங்க. இப்படியெல்லாம் முழு போட்டால் கண்டுக்க மாட்டீங்க. இனி நான் போடுறேன், ஏன்னா எங்களை கடையிலே இருக்குது தானே மாடல் உடுப்பு. இனி நான் போடேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்க. நான் மட்டும் சொன்னாக்கா நான் அழகா இருக்கேன்னு சொல்லி. எனக்கு இது வந்து பிடிச்சிருக்கு, என் டேஸ்ட் வந்து இப்படித்தான். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா என்ன மாதிரின்னு சொல்லுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே டிஷர்ட்டுக்கு வந்து இந்த ஸ்கர்ட் போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரியா? இப்போ நான் வந்து போட்டுட்டு வரோம். ஓகே பாருங்க, இப்போ அதுக்கு வந்து ஒரு வேறு ஒரு வித்தியாசமான வடிவாக இருந்தது. இதுக்கு வந்து பாருங்க இப்படி ஒரு வேறு ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கு. வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொன்றை ஒன்றை வந்து செட் பண்ணி போட்டு பார்த்தா வந்து வேற லெவலில் இருக்கும். பாருங்க, எல்லாமே காட்டுவோமே வேற லெவலில். எங்கேயும் போனால் கொஞ்சம் மாடலாக இப்படி இருந்து கதைச்சி சிரிச்சு இப்படி எல்லாம் இருக்க வந்து வேற லெவலில் இருக்கும் உடுப்பு. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அழகாக வந்து போட்டும் காட்டியிருப்பேன். எங்களுடைய கடையை வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன், எங்களுடைய கலெக்ஷன் இருக்குண்டு. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, நல்ல மாடல் ஐட்டம் தான் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக இருந்தாலும் உங்களோட கடையில் வந்து கொஞ்சம் மாடல் உடுப்புகள் இருக்குது, வந்து பார்த்து வந்து எடுங்க. அதோட வந்து என்ன சொல்கிற உடுப்புகளும் கொஞ்சம் போட்டு காட்டியிருப்பேன். நல்ல மாடலாக நல்ல அழகாக இருந்தது. அதோட நான் வீடியோ நிறைய செய்ய போகிறேன். மீண்டும் ஒரு முறை வந்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் நேற்றைய தினம் வாழ்த்தின அனைவருக்குமே வந்து நன்றி.
உண்மையாக உங்களோட சப்போர்ட்டுமே எனக்கு நிறைய இருந்தது. உங்களோட நீங்களும் இறைவனை வேண்டி இருப்பீங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து நிறைய மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது. அக்கா வாழ்த்துக்கள், அக்கா வாழ்த்துக்கள். எங்களால் வர இயலாமல் போயிட்டு கட்டாயம் ஒரு நாள் வரைக்கும் வந்து இங்கே எல்லாம் வருவேன்னு சொல்லியிருந்தேன். கட்டாயம் நீங்கள் வர்ற டைம் வந்து என்கிட்ட வந்துட்டு போங்க. அதோட வந்து நான் வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சரி. பாய்.